சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு அவனை திட்டுறக்கு மனசே வரலைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷமாக கூடவே இருந்தான், தம்பி மாதிரி இருந்தான். அவனுக்கு மற்ற எல்லாரையும் கிழிக்கிற மாதிரி கெட்ட வார்த்தையில் கிழிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகாது. கூட பழகிட்டானே அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காண்டி அப்படியே விட்டு வச்சிருக்கேன். இந்த காலத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்க அமைதியாக கம்முன்னு இருந்துட்டு ஆள் ஆளுக்கு அவனுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்த தெரிஞ்சவனு இருக்கானுங்களே புறம்போக்குக, இவனுங்களை நம்பினதுக்கு பேசாமல் ரோட்டில் போகிற நாலு நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போட்டிருந்தா கூட அது கூட நன்றியோடு இருக்கும். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷமாக பழக்கம் ஒரு ஐடி செல்லர் ஒருத்தன் காஜான்னு சொல்லிட்டு. அந்த புறம்போக்கு பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா விருத்தாச்சலத்தில் ஏதோ ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் இருந்துச்சு. ஒன்றுமே தெரியாத மரமண்டை மழுமக்கட்டி புண்டையாக இருந்துச்சு. நம்ம கூட வந்து சேர்ந்து ஐடி செல்னால் என்னென்னு கற்றுக்கிட்டு கடைசியில் அது நம்மகிட்டயே ஸ்கேம் அடிச்சுட்டு போச்சு. ஸ்கேம் அடித்தது கூட பிரச்சனை இல்லை, பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடையாது, வெறும் 2000 ரூபாயோ 2500 ரூபாய் அவ்வளோதான். அதை கூட நம்ம ரிட்டர்ன் போட்டுடலாம். ஆனால் ஃபோன் பண்ணாக வச்சுக்கேன், நம்பரை பிளாக்ல போட்டு எவன் ஃபோன் பண்ணாலும் ஏதோ அவங்ககிட்ட நான் ஸ்கேம் அடித்த மாதிரி ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா கதை சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறான் புறம்போக்கு.
புத்தன் இங்க வரல இன்னும். சரி, எனக்கு கொடுக்குற 150 ரூபா என்னாச்சு?
வந்து சரி கேக்குறாங்க. ஐயோ
எனக்கு கொடுக்க வேண்டிய 150 ரூபா என்னாச்சு?
என்னது
இதை பேசாத சொல்லக்கூடாது. எனக்கு கொடுக்க வேண்டிய 150 ரூபா என்னாச்சு? நான் எத்தனை வாட்டி போன் அடிச்சேன், எத்தனை வாட்டி மெசேஜ் பண்ணேன், நான் உன்ன என்ன பண்ணேன்?
உனக்கு வந்து
இருங்க ஐயா, ஐயோ நான் வீட்டுல இருக்கேன், ஒரே நிமிஷம் இருங்க, சட்டை மட்டும் போட்டுக்கிறேன். இங்க பாரு, வந்து இப்படி கேட்டான்.
எனக்கு கொடுத்த, நான் என்ன சொல்றேன்னா, நான் கொடுத்த காசுல எனக்கு 150 ரூபா எங்க இன்னும் வரலையே?
நீ அன்னைக்கு பேசணும்ல, அதுக்கே கழிஞ்சு போச்சு நீ பேசுனதுக்கு.
ஏதோ என்னத்த பேசுனாங்க? இல்ல என்னத்த நீ பேசலையா?
என்ன பேசுற?
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு இரு இரு,
நீ பேசலையா? என்ன
என்ன பேசுற?
பேசாத, இரு, சைலண்டா இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, வர்றேன் இரு, ஒரே நிமிஷம் இரு.
பேசுனது நீ பேசியா?
நானும் சரி சண்டை கண்டை எதுவும் போக கூடாது, சைலண்டா பேசி முடிச்சுக்கலாம்னு பார்த்தாக்கா இவன் சண்டை போடுற மைண்ட் செட்லயே தான் பேசிட்டு இருக்கிறான், கதை சொல்லிட்டு இருக்கிறான் என்கிட்ட வந்து.
150 ரூபா.
ஏன்னா தாமா நான் இங்க பாரு, அந்த பையன் கூட காசு கூட நான் வாங்கி தருவேன்.
டேய், நான் என்கிட்ட பையன் காசு வாங்குறதால மேட்ரு கிடையாது.
தேவையில்லாத நீ வந்து
என்னை பார்த்து என்ன திருட மாதிரி தெரியுதா என்ன? ஏன் எவன்ட்ட நான் திருடிட்டு வந்த நீ பார்த்த? நீ கமிஷன் கொடுக்குறப்ப கூட நான் என்ன சொல்லியிருக்கேன்? கமிஷன் நிமிஷம்ல எது வேணா ரேட் முடிஞ்சா கம்மி பண்ணி கொடுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஐயோ நான் சொல்றது ஃபர்ஸ்ட் புரியுண்ணா, புரிஞ்சுக்கிண்ணே, சொல்றது ஃபர்ஸ்ட் கேளு.
டேய் இங்க பாரு, நான் சொல்றேன்டா, இரு ஒரு நிமிஷம். நீ எனக்கு தெரிஞ்சே ஸ்கேம் பண்ணிருக்கேன். நான் அதை பத்தி இது வரைக்கும் எதுவும் ஐடி செல்ல என்னமோ பண்ணிட்டு போறானா நான் விட்டுட்டேன். தமிழன் சௌர பஞ்சாயத்துல ஏதாவது வந்து உள்ள வந்தனா? செல்வாபுரம் பஞ்சாயத்துல ஏதாவது உள்ள வந்தனா சொல்லு.
இருண்ணே, இரு இரு, ஒரே சொல்றீங்களா?
நான் டேய் டேய் டேய், நான் கேக்குற பதில் சொல்லு. இந்த ஆள் காசு போட்டு விட்டான், நான் உன்கிட்ட கூப்பிட்டு சண்டை போட்டனா என்னடா இப்படி சொல்றாங்க, நான் உனக்கு தானே ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி சரோக்கு வந்து பாத்தீங்கன்னா, சரோ இந்த மாதிரி மேட்ரு போயிட்டு இருக்குன்னு சரோ ஃபோன் பண்ணான். நான் உன்கிட்ட கேட்டேன் என்னடா ஆச்சு அப்படின்னதுக்கு சரோக்கு நான் போட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்ணா
இல்ல இல்ல.
பெரிய இல்லண்டா
சொல்லு. எதுவுமே பண்ணல. நான் இப்படி ஐடி கேக்குறாங்க, நான் உன்கிட்ட வந்து கேக்குறேன். இங்க தமிழன் சார் போன் பண்ணா அவன் போன் எடுக்கல. தெளிவா சொன்னானா போன் எடுக்கல, பிஸியா இருக்கான்.
சரிண்ணே, நான் உனக்கு காசுலாம் நான் போட்டு வர்றேன், அதெல்லாம் மேட்டரே கிடையாது.
ஏய் காசு மேட்டரே கிடையாது காஜா, நான் இப்பவும் சொல்றேன் பாரு வார்த்தை. இந்த 2000 ரூபாயில 2000 ரூபாயில ஒண்ணு 4 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வச்சிருக்கேன்.
அண்ணா நான் ஃபர்ஸ்ட் சொல்றத ஃபர்ஸ்ட் ஒரே நிமிஷம் கேளு. ஒரே
இந்த 2000 ரூபாயில ஒண்ணு எனக்கு ஒண்ணும் அழிய போறது கிடையாது. நீ சொன்ன நம்பியா? இப்ப உனக்கு நான் போட்டு விட்ட காசை நான் அந்த பையனை போட்டு விட்டேன் என் காசை. என்ன அவன் பேரு மொதல் விஷயம் கேட்டுக்கோ, மாசம் நல்லா கேட்டுக்கடா.
அதெல்லாம் இல்லண்ணே,
இன்னைக்கு நேத்து நாங்க ஒன்னும் ஐடி சேல் பண்ணல. இன்னைக்கு நேத்து ஒண்ணும் நாங்க யூடியூப் கம்யூனிட்டியில இல்ல. 5-6 வருஷமா இருக்கோம். இது வரைக்கும் இப்ப என் கூட சுத்தின அத்தனை யூடியூபரும் பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு ப்ரொமோஷன் போட்டானுங்க. நான் போட்டிருக்கேன் இன்னைக்கு? அது ஒருத்தனை ப்ரொமோட் பண்ண மாட்டேன்.
இல்லண்ணே இப்ப வந்து
நான் ப்ரொமோட் பண்ண இங்க பாரு, நான் சொல்றது என்ன தெரியுமா சொல்லுவேன், இப்படி ஐடி சேல் வேணுமா, நிறைய பேர் ஸ்கேமர் சுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 டீலர் இருக்கானுங்க. இவனுக்கிட்ட போனாக்கா ஏமாத்தாம ஐடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியா இருந்தாலும் ஐடி கைக்கு வரும். அப்படி சொல்லிதான் பாத்தீங்கன்னா ஓ நம்பரு, தமிழன் சரோ நம்பரு, விஐபி மோகனு. எனக்கு பாஸ் தெரியவே தெரியாதா? பாஸ் விட்டு தள்ளுறா. எஸ்ஆர்எம் எவனையுமே தெரியாதா? எஸ்ஆர்எம்ல பிகேஆர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐடி சேல் பண்றதே இல்லையா? ஏன் அவனுக்கு நம்பர்லாம் நான் கொடுக்காம உங்க நம்பர் கொடுக்குற சின்ன டீலரா இருந்தாலும் சரி ஓகே, இவனுங்களும் நம்ம கூட இருந்தானே, இவனுங்களும் ஒரு 10-20 ரூபா சம்பாதிக்கிட்டோம், நம்ம ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. ஏன் லெமனை விட நீங்களா பெரிய ஐடி டீலரு தமிழ்நாட்டுக்குள்ள? லெமனை விட்டு தள்ள ரிச்சி நாடாரு. இது எல்லாம் உனக்கு தெரியுமான்னு தெரியாது. இவனுக்கு கண்ணுக்கு வராம ஒரு first elite second elite ID சேலே ஆகாது தமிழ்நாட்டுக்குள்ள. நீ எவன்ட்ட வேணா போய் கேட்டுக்கோ. கேரளா எடுத்தீங்கன்னா கேஎம்சி கேங்கு, தமிழ்நாடு கேரளான்னு மொத்த டீலர் நம்பர் இருக்கு, பாக்குறியா? ஒரு நிமிஷம் ஆகாது. இப்ப நீ காசு போட்டதுக்கு கூட எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகாதா ஸ்கேம் அலர்ட்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுறதுக்கு? இல்ல உன் போட்டோ இருக்கு, நீ நம்பர் பிளாக் பண்ணிட்டு போனா கூட வச்சுக்கோ, விருத்தாச்சலம் தானே வீடு. ஒருத்தன் வந்தா சண்டை செய்வேன், 4 பேர் வந்தா சண்டை செய்வேன், மொத்தமா ஒரு 30 பேர் வந்தா என்னடா பண்ணுவ?
ஆமா
வார்த்தை பார்த்து விட்டுக்கடா, வார்த்தை பார்த்து விட்டுக்கோ.
நோ அதெல்லாம் மேட்டர் கிடையாதுண்ணே.
நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பாரா
எவனோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா, எவனோ ஒருத்தன் இங்க பாரு, அந்த சின்ன பையன் சின்ன பையங்கிறிய, எவன் அந்த சின்ன பையன்?
நானு இல்லண்ணா இரு, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
இப்ப நீ சொல்ற, இப்ப நீ அந்த கதையை கண்டினியூ பண்ற. இப்ப எவன் அவன் சின்ன பையன்? வீட்டுல இருந்தாலும் சரியா பேச முடியல. எவன் அவன் சின்ன பையன்?
இது எங்க ஊர் பையன் தான். நான் வந்து காட்டு முடி வெட்ட வந்திருக்கேன் பக்கத்து ஊருக்கு.
டேய், நீ காட்டுக்குள்ள முடி வெட்ட போ, நாட்டுக்குள்ள முடி வெட்ட போ, அதை பத்தி எனக்கு தேவையில்லை, அது ஏன் பிரச்சனை இல்ல.
ஓ இருண்ணே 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 ஒரே நிமிஷம் இரு.
இங்க ஒரு சத்தம் போட்டு பேசாத. இங்க ஒரு இந்த ஃபர்ஸ்ட் நீ இந்த டோனை மாத்திக்கோ. டக்குன்னு நல்லா பேசிட்டு திடீர்னு டிபி ஏறிடும்.
ப்ரோ ப்ரோ ஹலோ.
ஒரு கோட்டை காட்டுறேன் எனக்கு. சரி.
சரி, இவன் தான் சொல்றான்ல, அப்படி அப்படி சொன்னதுக்கு முன்னே சொல்லுங்களா வந்துட்டு ஐடி விற்க போகும்போது இந்த மாதிரி டாம் உனக்கு ஃபோன் பண்ணலவா?
யோ இங்க யோ அதெல்லாம் இப்ப புதுசா இப்பதான் ரெடி பண்றான். இரியா, கையுங்களவா மாட்டிக்கிட்டான்ல, ஏதாவது கதை சொல்லணும்ல.
ஐயோ போட்டு காசு ஐயா.
ஏய் சீரியஸ் பேசுறீங்க சொல்லிட்டா.
உண்மை நான் வந்து இத்தனைக்கு
ஃபர்ஸ்ட் ஐடி வித்து ஏமாந்து போட்டு சொல்றான்ல, ஏன் அப்போ உனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கேட்க சொல்றது இந்த மாதிரி ஸ்கேம்
அதெல்லாம் எப்படி கேட்பானுங்க?
யோ செல்வா,
ஆயிடுச்சு.
அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா கேட்பான்.
யோ யோ உனக்கு இதுல தலையிடவே கூடாது.
நீ சொல்ல.
உனக்கு தேவையில்லாத விஷயம்
ஓ
யோ இரியா இரியா இரு இரு.
ஒழுங்கா உரமா போயிடு சரியா?
நான் செல்வா பேசல ப்ரோ, நானு உங்களுக்கு
என்ன
நோ
ஃபர்ஸ்ட் நம்பி
ஏய் ஏய்
சாமண்ண, உன்கிட்ட நான் வந்து காசு வாங்கினேன், அது இந்த காசு நான் உனக்கு திரும்பி கூட
உள்ள
சரி ஏய் ஒரே நிமிஷம் கேட்டது.
நீ 60 நான் உனக்கு பணம் போட்டு விட்டேன், என்ன மந்த் 150 ரூபா போட்டு விட்றா.
ஏ இரு ப்ரோ, செல்வா ப்ரோ ஒரு நிமிஷம் மியூட்ல போடேன். செல்வா ப்ரோ ஒரு நிமிஷம் மியூட்ல போடு. ஏ பிஎஸ்சி நீ மியூட்ல போடு.
தேவையில்லாத நீ பேசுன ஏன்?
டேய் சரி, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. எதுக்குடா பிளாக்ல போட்டு போனேன்? நீ என்ன சொல்லிட்டு போன?
அண்ணா எனக்கு போன் வந்துட்டு இரு இரு போன் வந்துட்டு இருந்துச்சு, அதனால பிளாக்ல போட்டேன் சரியா? உன் காசு எனக்கு காசுலாம் மேட்டர் கிடையாது சரியா?
சரி வாட்ஸ்அப் ஏன் பிளாக் பண்ண?
அந்த சின்ன பையன் காசு ரிட்டர்ன் போட்டுருந்தாலும் மேட்டரே கிடையாது எனக்கு.
சரி அப்ப காசு இப்ப ரிட்டர்ன் போட்டு விடு. எப்ப போடு? இப்ப போடு. நான் நீ கேட்டதுமே பாத்தீங்கன்னா நீ லைன் உன்னை லைன்ல வச்சு தான் நான் போட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, காசு நான் போட்டு விடுவேன்.
பிரச்சனைக்கு இல்ல.
இப்ப என்கிட்ட 1500 ரூபாய் இருக்குது காசு, நான் அதை போட்டு விடுறேன்.
நீ கேட்ட காசு கேட்ட, நான் காசு போட்டேன்ல, இப்ப காசு ரிட்டர்ன் போட்டு விடு.
அதானே அது 1500 ரூபாய் இருக்கு என்கிட்ட, காசு போட்டு விடுறேன்.
போடு. உனக்கும் பேச்சு வேணாம், எனக்கும் பேச்சு வேணாம். போட்ட காசு இப்ப நான் 2000 ரூபாய் போட்டேன்ல, போட்ட காசு ரிட்டர்ன் போடு.
அதானே 1500 ரூபாய் என்கிட்ட இருக்குது, இப்ப நான் போட்டு விட்டுறேன் உனக்கு 500 ரூபா கூட.
1500 இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம்டா. நான் 2000 ரூபாய் போட்டேன்டா, 2000 ரூபாய் இப்ப போடுறடா, அவ்வளவுதான்டா.
2000 ரூபா போட்டதான் இல்லைன்னு நான் சொல்லல. அந்த பையன் நிஜமா எடுத்து கொடுத்துட்டேன். நான் என் காசு 1500 ரூபா இருக்கு, நான் போட்டு விடுறேன் சரியா?
நீ எந்த பையன்ட்டையோ கொடுத்துக்கோ, என்னமோ பண்ணிக்கோ, அது எனக்கு தேவையில்லை. சரியா? நீ எந்த பையனு நீ சொல்ற மாதிரி எந்த பையனும் வந்து என்கிட்ட பேச கிடையாது, அது உனக்கு நல்லாவே தெரியும்.
டாம் ப்ரோ இதான் ரைட்டு.
நீ பொய் தான் சொல்றேன்னு உனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நான் பொறுமையா கேட்டிருக்கேன்ல, புரியுதா?
ஐயோ இல்லண்ணே, நான் இப்ப வந்து 1000 இரு இரு சொல்.
டேய் இங்க பாருடா காஜா, கசகசன்னு பேசாதடா. டேய் கசகசன்னு பேசாத.
150 ரூபா போட்டு
போட்ட காசு ரிட்டர்ன் போட்டு விடு, அவ்வளவுதான். உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை.
அண்ணா எனக்கு அந்த இரு இரு இருண்ணே ஒரே நிமிஷம் இரு. அந்த நம்பருக்கு எனக்கு 1500 ரூபாய் இருக்கு, என் காசு போட்டு விட்டுறேன். மீதி 500 ரூபா வந்து நாளைக்கு போட்டு விடுறேன் ஓகேவா?
நான் 2000 ரூபாய் போட்டேன். நாளைக்கு நாளானிக்குங்கிற கதையே வேணாம்டா.
2000 ரூபா போட்டேன் நான், இல்லைன்னு சொல்ல உன்ட்ட.
நான் 2000 ரூபாய் நீ கேட்ட,
நாளைக்கு ஈவினிங்கா உனக்கு 500 ரூபா போட்டு விடுறேன் ஓகேவா?
நீ ஈவினிங் இந்த கதையே வேணாம்.
இப்ப 1500 ரூபா போட்டு
போடு
யாரு? யாரு?
போடு 2000 ரூபாய் கேடு,
நிஜமா
என்ன பேசுறான்
2000 ரூபாய் போடு, அவ்வளவுதான்.
நிஜமா பேலன்ஸ் கூட செக் பண்ணி காட்டு, அமுச்சு விடுமா ஸ்கிரீன்ஷாட்டு.
டேய் நான் 2000 ரூபாய் போட்டேன்டா உனக்கு.
நீ அமுச்சு விட்டு தானே, நீ அமுச்சு விட்டு இல்லைன்னு தான் சொல்ல நான் சரியா?
ப்ரோ? டாம் ப்ரோ கேக்குதா? டாம் ப்ரோ கேக்குதா ப்ரோ?
ம் ம்
இந்த கதையை அவனை 2000 ரூபா போட சொல்லுங்க. இதே மாதிரிதான் என்கிட்ட சொன்னாரு.
ஏய் நீ தேவையில்லாத தலையிட கூடாது உனக்கு அவ்வளவுதான்.
ஏய் என்ன தேவையில்ல, நான் என்ன கேக்குறேன்னா, எனக்கு நான் கேட்கல, நீ இதே வார்த்தை தான் நீ சொன்ன 2 நாள்.
இங்கே பாரு ஒழுங்கா நீ இப்ப எங்க இருக்க? சரி, நீ இப்ப எங்க இருக்க?
ஏய் நான் சொல்றேன் நீ கேடுறா, நான் சொல்றேன் நீ கேடுறா.
நீ எங்க இருக்க?
டேய் 2 நாள் கழிச்சு நான் போட்டு, ஏய் 2 நாள் கழிச்சு நான் பணம் போறேன் நீ சொன்ன.
நீ இப்ப எங்க இருக்க சொல்லு.
இன்னும் 150 ரூபா அதுல என்ன இருக்கு கேட்டா இப்ப அதுல கேட்டா, ஏய் நீ தானே பேச, இல்ல இல்ல நீ தானே பேசுனா,
ஏய் நீ பேசுன பேசியே உனக்கு கழிஞ்சு போயிடுறா 150 ரூபா வாயமுறா. ஃபர்ஸ்ட் நீ போன,
டேய் ஏய் டேய் டேய் உங்க
இல்ல நீ தானே பேசுனா இப்ப?
நீ ஃபர்ஸ்ட் என்கிட்ட
சண்டையெல்லாம் நீ தனியா போய் போட்டு.
ஓ டாமே சண்டை ப்ரோ, டாமே சண்டை கிடையாது.
பேசக்கூடாது, நீ வந்து நேர்ல வந்து பேசு என்கிட்ட. போன போன
ம்
நானும் மரியாதையா வாட்ஸ்அப்லயும் போன் பண்ணியும் கேக்குறேன்.
ம்
நான் என்னமோ பிச்சைக்கார, எனக்கு 150 ரூபாய் மேட்ரு கிடையாது. இவர் சொல்ற மாதிரிதான் சரியா? நீ 2000 ரூபாய் மேட்ருன்னு சொல்லும் போது நான் 150 ரூபாய் எனக்கு மேட்ரு கிடையாது.
ம்
அது எதுக்கு நான் தர முடியாதுன்னு ரீசன் சொல்லல. நான் 2 நாள் கழிச்சு போட்டு விடுறேன், 3 நாள் கழிச்சு போட்டு இதே நானும் இவனுக்கு மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி அழுத்து போச்சு.
ம்
ஏன்னா சல்லித்தனமா கேக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்
இப்ப பார்த்தா இதே ஒரு பழப்பா வச்சுட்டு விகாஸ் அப்படியே சொன்னாரு, இதை ஒரு பழப்பா வச்சுட்டு இருக்காங்கடா, ஏன்டா தேவையில்லாத பண்ற, அதனால தானே நான் உன்னை கேட்டு ஒரு வார்த்தைக்கு கேட்டேன்னு தான் சொன்னேன்.
ம் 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 ம்
அவர் சொன்னாரு இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க ஊர்ல 4-5 பசங்க, ஐடி தர மாதிரி சொல்லி ஏமாத்தி காசு வாங்கிட்டு அப்படியே போனை பிளாக் பண்றானோ.
ம் ம்.
அவர் அப்பயே சொன்னாரு, சரி இருந்தாலும் பரவாயில்ல நீ சொன்ன, இரு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி
யாரு சொன்னது? ஏய் நீ வந்து பேசுதா இருந்தா நேர்ல வந்து என்கிட்ட பேசு சரியா? இந்த மாதிரி போன்ல பேசுற, நேர்ல வந்து பேசு.
என்னத்த நேர்ல என்னத்த பேசணும் நேர்ல,
இந்த மாதிரி நீ போன்ல பேசாத ஃபர்ஸ்ட், நீ பேசாத ஃபர்ஸ்ட், சும்மா சைலண்டா கொஞ்ச நேரம்.
என்னத்த சைலண்டாரு, நீ வாயா நேர்ல வாயா, அரசுக்காரன் சொன்னல வாயா நீனு.
இப்ப நீ அரசு, ஏய் நான் என்ன சொல்றேன்னா அரசுக்கு வரேன்னு சொன்னா வாடா.
நீ இப்ப எங்க இருக்க? நீ இப்ப எங்க இருக்க?
அப்புறம் நான் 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 அரசு தான் இருக்கவா என்ன அப்புறம்?
எங்க இருக்க நீ இப்ப? அரசுக்குள்ள எங்க இருக்க? அத்தா அரசுக்குள் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரேன் 10 நிமிஷத்துல.
நீ அரசு பஸ் ஸ்டாண்டு வா, நான் பேசிக்கிறேன் அப்புறம்.
வை போனப்ப நீ வை.
எவனோ அடிச்சுக்கோங்க.
ஹலோ டாமண்ணா.
150 ரூபா பணம், 150 ரூபா பணத்தை வச்சு போட்டு விடு. ஏய் பாலாஜி, ஊத்தண்டி போன் அடி. இவன் ஏதாவது கொம்பு போய் பேச, ஊத்தண்டி போன் ஆயிடுறா, ஊத்தண்டி போன் அடி.
ஏய் இதுக்கெல்லாம் போய் எதுக்கே போய் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு திரியுறீங்க?
யோ இல்லையா இல்லையா, இப்ப என்ன 150 ரூபா என்னமோ என்னமோ இப்படி பேசிட்டு இருக்கான்.
சரி இரு இரு. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாத பேசுன?
ஏய் நீ ஊத்தண்டி போன் அடியா?
இப்ப நீ தான் தேவையில்லாத பேசுன.
ஒரு குவார்டர் காசு. இவன் என்ன சொல்றான், அரசியல் வந்து என்ன கேட்கிறானா? ஊத்தண்டி போன் அடி, போனாடுற
என்னமோ பண்ணிக்கோங்க. ஏய் நான் 2000 ரூபாய் போட்டேன், 2000 ரூபாய் வரணும்.
ஊத்தண்டி போனாடுற. ஏய் பாலு பாலு, உத்தண்டி நம்பர் சொல்லு.
நீ வேற எவன்ட்ட ஸ்கேம் அடிப்பியோ இல்ல என்னமோ பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
பாலு உன் அண்ணன் நம்பர் சொல்லு.
யோ மியூட்ல போடியா, யோ மியூட்ல போடு, மியூட்ல போடு.
என்ன கதை, என்னமோ கதை காட்டுனுக்கிறாரு அதுக்கு, என்னமோ இங்க வந்து தூக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நாமளும் என்னமோ சின்ன பையன் போனா போதும் பேசினா என்னமோ ஓர பேசிட்டு இருக்காரு. விஜயண்ணா விஜயண்ணா உத்தனி நம்பர் சொல்லலாம், போன் அடிக்கலாம். என்னமோ இப்படி பேசிட்டு இருக்கிறான். என்னமோ இவருக்கே சல்லி பையன், இவருக்கே இப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம இவருக்கு முன்னாடி பண்ணோம், நம்ம எப்படி இருப்போம்? 8 டபுள்.
என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, நம்ம ஃப்ரெண்டு கூட இல்லை, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஒன்று வேணும்னு கேட்டிருந்தாங்க. நானும் சரி ஓகேன்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச டீலர்கிட்டலாம் பேசி பார்த்தா எவனுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்அவைலபிளாக இருந்தாங்க. ஒரே ஒருத்தன் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தான்னு சொல்லிட்டு அவனுக்கு காலை போட்டு ஏதாவது பட்ஜெட் இந்த 3000 ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஐடி இருந்தால் அனுப்புடான்னா அவனும் ஐடி கலெக்ஷன் அனுப்புனான். நானும் அதை டீலருக்கு அனுப்பி விட்டு சரி ஓகே நல்லா இருக்கான்னு பார்க்கும்போது ஐடி ஓகே அப்படின்னாங்க. இத்தனைக்கும் அவன் என் அக்கௌண்ட்டுக்கு தான் காசு போட்டான். காசு போட்டதுமே டேய் காசு வந்துருச்சுடா ஐடி பாஸ்வேர்டு சென்ட் பண்ணுறான்னா நான் ஒரு 2000 ரூபா அட்வான்ஸ் போடுங்க, நான் ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு போட்டு விட்றேன். நானும் 2000 ரூபா ரிட்டன் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பரை பிளாக்ல போட்டு புறம்போக்கு நாய் என்டிஎஸ் ஸ்கேம் அடிச்சுட்டு போகுது. இத்தனைக்கும் அவன் இன்றைக்கி நேற்று பழக்கம் கிடையாது, ஒரு 3-3.5 வருஷமாக பழக்கம். எவ்வளவோ ஐடி முடிச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் ஸ்கேம் பண்ண இந்த திருட்டு பரதேசி இப்போ வந்து ஸ்கேம் பண்ணிட்டு போகுது. ஒரு வேளை காசுக்கு தான் ஏதாவது பிரச்சனை இல்லை, நான் எனக்கு வீட்டில் இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா கூட நம்மளே காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவன் போகிறதான் போகிறான், இவனை யோகிய கூதியாக காட்டணுங்கிறக்காண்டி ஊரில் இருக்க எல்லாரையும் திருட்டு கூதிகளாக காட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டுருக்கான். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவனோட நம்பர் கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் 18 வயசுக்கு மேலே இருக்க யாராவது அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட டேப்பிங்னா என்னன்னு ஃபஸ்ட்டு கற்றுக்கங்க, சரியா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஐடி ஏமாந்தான் இல்லையா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரீ ஃபயர் ஃப்ரெண்டு. அவன் வேற பத்தாததுக்கு ஐடி முடிக்கணும் ஐடி முடிக்கணும்னு 1008 பஞ்சாயத்தில் சுற்றிட்டு இருக்கிறான். நான் இப்போவும் சொல்கிறேன், நிறைய பேர் ஐடி சேல் ஐடி சேல்னு நம்பி ஏமாறாதீங்க. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி தான் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா 100க்கு 95% வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லையும் டெலிகிராம்லையும் ஸ்கேம் அக்கௌண்ட்டை கொண்டு வந்து விற்றுட்டு இருக்கிறானுங்க. அதான் பார்த்தீங்கன்னா லெவல் ஒரு 80வது லெவல் இருக்கும், ஐடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், வெறும் 1500 ரூபா. நம்பி நீ காசு போட்டேன்னா நம்பரை பிளாக்ல போட்டு அவன் பாட்டுக்கு அடுத்த வேலைக்கு இப்போ அடுத்த இன்னொரு ஆள்கிட்ட திருடுறதுக்கு பிளான் பண்ணிடுவான். ஸோ ஐடி செல்லில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
நான் இதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சேலுங்கிற பேரில் டெலிகிராம் அக்கௌண்ட்டை கொண்டு வந்து ஐடி சேல் குரூப்பில் போட்டு நீங்கள் காசை போட்டால் கம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் பிளாக்ல போட்டு 2000 ரூபாய் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனாக்கா, உண்மையிலே எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, அவனுக்கு ஏதாவது காசு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட என்கிட்ட கேட்டிருந்தா நானே போட்டு விட்டுருந்து போயிருப்பேன். என் கிட்டுக்கு கொடுத்துருக்கேன், தமிழன் சோரா கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி எவ்வளவோ பேர்த்துக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த புறம்போக்கு காசு பிரச்சனைக்காண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அடித்தது மட்டும் இல்லாமல் கடைசியில் அதை நம்மளையே ஸ்கேமர்னு சொல்லிட்டு போயிருக்குது. இந்த மாதிரி சில்லற பரதேசிக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சொல்கிறேன், தமிழ் கம்யூனிட்டி உருப்படவே உருப்படாது.